வணக்கம், நான் krishnaraaj. இன்றைக்கி சயின்ஸ் என்ன தான் டெவலப் ஆகியிருந்தாலும் இன்றைக்கும் நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியாத பல விஷயங்கள் நம்ம சுற்றி நடந்துகிட்ருக்கு. இது ஏதோ ஆவி அமானுஷம் பேரனாமல் மிஸ்ட்ரி அப்படி இல்லை. டைம் பர்செப்ஷன், அதாவது நேரம் அப்படிங்கிற ஒரு ஹியூமன் கன்ஸ்ட்ரக்ட் தான். நேரத்தை வந்து மனிதர்கள் தான் உருவாக்குனாங்க. ஸோ நேரம்னு ஒன்று இல்லை அப்படின்னு சொல்லி சில ஃபிசிசிஸ்டே பேசுகிறாங்க. குவாண்டம் ஃபிசிசிஸ்ட், குவாண்டம் மெக்கானிக்ஸ் படித்தவங்க பேசுகிறாங்க. நம்மளுமே நிறைய முறை அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். ஆனால் மனிதர்கள் அல்லாத மற்ற உயிரினங்கள் இருக்குல்ல, விலங்குகளாகட்டும், பறவைகளாகட்டும், நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய ஆம்ஃபீபியன்ஸ் ஆகட்டும், இவங்க எல்லாருக்கும் நேரம் அப்படிங்கிற விஷயம் உணர் உணரப்படுமா, உணருமா, உணர்வாங்களா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் தேடும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். அதை தான் நாம் எங்கள் கம் நம்ம கம்யூனிட்டியில் நம்ம ஷேர் பண்ணிக்க வந்திருக்கோம். ஸோ டைம், எஸ், பூமி தன்னைத்தானேவும் சுற்றுது, சூரியனையும் சுற்றுது. இந்த மாதிரி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கிரகங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கு. ஸோ இதில் லைட் அந்த கிரகத்து மேலே படுறதை வச்சு, லைட்டை வச்சு தான் எல்லா கேல்குலேஷன்ஸும் பண்ணப்படுது. அப்புறம் அஃப்கோர்ஸ் கிராவிட்டி, நிறை, ஒரு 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 பொருளுடைய மாஸ் நம்ம விண்வெளியில் ஸ்பேஸ் டைம் ஃபேப்ரிக்கில் எந்த அளவுக்கு ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்துதோ அதை பொறுத்து புவியீர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த கிராவிட்டியும் லைட்டும் சேர்ந்து டைம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நமக்கு புரியுது. இப்போ வந்து இப்போ இரவு ஏழே கால் மணி ஆகுது. ஸோ இந்த ஏழே கால் அப்படிங்கிறது இங்கே தமிழ்நாட்டில் கடலூரில் ஏழே கால், பூமியுடைய வேறு பகுதியில் வேறு ஒரு நேரம். இது ஒரு புரிய விஷயம் இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், லைட் இங்கே படலை, பூமியினுடைய வேறு ஒரு இடத்துல படுது, அதனால் இங்கே இரவாக இருக்குது, அங்கே பகலாக இருக்குது. இதெல்லாம் நமக்கு புரியுது. ஆனால் இந்த ரியாலிட்டி இருக்குல்ல, இந்த மொமெண்ட், இந்த மொமெண்ட் ரிமைன்ஸ் the same. அப்போ டைமுங்கிறது நம்மளுடைய பெர்செப்ஷன் தானான்னு கேட்டால் அது கொஞ்சம் மாறுபடுது. அனிமல்ஸை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக அனிமல்ஸ்னுடைய சைஸை பொறுத்து அவங்களுக்கு டைம் ஸ்லோவர் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. சின்ன சின்ன விலங்கினங்கள் இருக்குல்ல, ரொம்ப சின்ன புழு, பூச்சி, ஒரு பல்லி, லிசார்ட்ஸு, இல்லை ஒரு ஃப்ளைஸு, இவங்களுக்கெல்லாம் டைம், தன்னை சுற்றி இருக்கிற டைம் வந்து ரொம்ப ஸ்லோ மோஷனில் போகும். நான் வந்து சும்மா ஃபன்னுக்காகலாம் சொல்லலை, நீங்கள் தேடி பாருங்கள். சயின்டிஃபிக் அமெரிக்கன் போன்ற ரொம்ப வேர்ல்டு ஃபேமஸான ஜேர்னல்ஸில் கூட இதை பற்றின ஆர்டிகல்ஸ் நிறைய கொட்டி கிடக்குது. அதாவது ஒரு உயிரினத்தினுடைய உருவம், சைஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அவங்களுடைய டைம் பர்செப்ஷன் வேகமாக இருக்கும்னு சொல்லப்படுது. அப்போது ஒரு எறும்புக்கு ரொம்ப ஸ்லோ மோஷனில் இந்த வேர்ல்டு இந்த வேர்ல்டு நம்ம பார்க்குற இந்த வேர்ல்டு வந்து ரொம்ப ஸ்லோ மோஷனில் இருக்கும். அப்போ ஒரு யானைக்கு ரொம்ப ஸ்பீடாக போகுமான்னு கேட்டால் அதுலேயும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. It's not just about slow motion or it's not just about time perception. ஒரு உயிரினத்தினுடைய நரம்பு மண்டலம், நர்வஸ் சிஸ்டம், இப்போ நம்மளுடைய நரம்பு மண்டலம்ங்கிறது பிரெயினும் ஸ்பைனல் கார்டும் தான். மூளையினுடைய தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய ஸ்பைனல் கார்டு, அப்புறம் மூளை, இது ரெண்டும் தான் நம்மளுக்கு நேரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உணர்த்துது இல்லையா? அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் நர்வஸ் சிஸ்டம்ஸ் ஒவ்வொன்றும் டைம் அப்படிங்கிற விஷயத்த வித்தியாசமாக பர்சீவ் பண்ணுது. இப்போ ஒரு ஆஸ்திரேலியாவிலேருந்தோ இல்லை கனடாவிலேருந்தோ ஒரு பறவை, நார்த் போல்லேருந்து ரஷ்யாவிலேருந்து அங்கேருந்து நம்ம வேடந்தாங்கலுக்கு வரக்கூடிய ஒரு பறவை, ஓஷன்ஸை கடந்து பறந்து வரக்கூடிய அந்த பறவைக்கான டைம் பர்செப்ஷன் வேறையாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கூடவே இருக்கக்கூடிய நம்ம மனிதனுடைய நண்பனாக இருக்கக்கூடிய நாய்கள், டாக்ஸ். ஒரு டாகுக்கு நம்மளை விட இப்போ டிவி ஸ்க்ரீனில் ஒரு டிஜிட்டல் ஸ்க்ரீனில் ஃப்ரேம்ஸ் ரொம்ப வேகமாக ஸ்கேன் பண்ணப்படுறப்ப தான் நமக்கு அதை மூவியாக தெரியுது இல்லையா? அந்த மாதிரி அவங்களுடைய ரியாலிட்டி இந்த டைம் பர்செப்ஷன் வந்து ரொம்ப லாங்காக இருக்கும். அதனால் அவங்களுக்கு அந்த ஃப்ரேம் பர்செப்ஷன் ரொம்ப வேகமாக இருக்கும்னு சொல்லப்படுது. இன்னும் எளிமையாக சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய ஒரு வருஷங்கிறது ஒரு டாகுக்கு செவன் இயர்ஸ்க்கான, இப்போ நமக்கு நம்மளுடைய கணக்குப்படி ஏழு வருஷங்கிறது கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபது நாள்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி சொச்ச நாட்கள்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டாயிரத்தி சொச்ச நாட்கள் எவ்வளோ நேரத்தை கொண்டிருக்க மாதிரியான ஒரு ரியாலிட்டி நமக்கு இருக்குமோ அந்த மாதிரி நம்மளுடைய ஒரு வருஷங்கிறது நாய்களுக்கு இருக்கும். நான் சொல்கிறது கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான விஷயம் தான், அதிகம் தமிழில் பேசப்படாத ஒரு விஷயம் தான். அதனால தான் நம்ம எடுத்து பேசணும். ஆஸ் யூஷுவல் டைம் அப்படிங்கிற அந்த கன்ஸ்ட்ரக்ட் வந்து ஹியூமன்ஸ்க்கு மட்டும் இல்லை, மற்ற உயிரினங்களுக்கும் இது புரியும். மற்ற உயிரினங்களுக்கும் இரவு பகல் வெளிச்சம் தெரியும், அது தனி. ஆனால் நேரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்களும் பர்சீவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இந்த ரிசர்ச்சில் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு ஆச்சரியப்பட்டேன். சரி, ஓகே, விலங்கினங்கள் டைம் பர்சீவ் பண்ணுறாங்க, ஓகே. ஆனால் அந்த டைம் பர்செப்ஷனுங்கிறது அவங்களுடைய சைஸையும் அவங்களுடைய நரம்பு மூளையில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்தை பொறுத்தும் ஸ்லோவாகவும் வேகமாகவும் இருக்குங்கிறதும் ஒரு புது விஷயமா இருக்குது. நாம் இதே பிளானட்டில் தான் இருக்கோம், இதே கிராவிட்டி கொண்ட பிளானட்டில் தான் மற்ற உயிரினங்களும் இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய டைம் பர்செப்ஷன் நம்மளோட ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நாயோடைய அதிகபட்ச வாழ்நாள் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம் வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அது ப்ரீட் டு ப்ரீட் மாறலாம், ஜியாகிரபிக் லொக்கேஷனை பொறுத்து மாறலாம். இப்போ அந்த பதினஞ்சு இருபது வருஷங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும், ஹியூமன்ஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு சின்ன ஒரு பீரியட் தான். ஏன்னா ஹியூமனுடைய ஆவரேஜ் லைஃப் ஸ்பேன் இப்போ வந்து சிக்ஸ்டி டு செவன்ட்டி இயர்ஸாக இருக்குல்ல, சிக்ஸ்டி ஃபைவ்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ரஃபாக. நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த பதினஞ்சு இருபது வருஷங்கிறது சின்ன ஒரு ஒரு பீரியட் தான். ஆனால் அந்த நாய்க்கு நம்மளுடைய அறுபது எழுபது வருஷம் எப்படி ஃபீல் ஆகுமோ அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் அந்த நாய்க்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை பற்றி தேடி தேடி தெரிஞ்சுக்கோங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் நிறைய புது ஃபேக்ட்ஸ் பேசுகிறதுக்கான காரணம் இப்படி ஒரு விஷயத்தை நம்ம ஓப்பன் பண்ணுறோம், நீங்கள் தேடி தெரிஞ்சுக்கிட்டு இல்லை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் இங்கே ஷேர் பண்ணுங்கள். இப்படி ஒரு கம்யூனிட்டி நம்ம உருவாக்கலாம் அப்படிங்கிறது தான் எனக்கு இது ஃபேசினேட்டிங்கான ஒரு தகவலாக இருந்தது. எனக்கு இப்போ முப்பத்தாறு முப்பத்தேழு வயசு ஆக போகுது. பட் என்னுடைய ஆல் அலாங் the age இப்படி ஒரு விஷயத்தை நான் பார்த்ததில்லை, கேள்விப்பட்டதில்லை. அதனால் நான் இங்கே ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. இன்னொரு புது காணொலியில், சிந்தனை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். நன்றி.